கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏன் இன்னும் இந்த நிலை அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா கடந்த காலங்களில் அவங்க எதிர்பார்த்த மாதிரி நிறைய பலன்கள் நடக்கவில்லை. 100ல் 80% பேருக்கு அவங்க எதிர்பார்த்த பலன்களை கிடைக்கவில்லை. துலாம் ராசியில் 20% பேருக்கு மட்டும்தான் அவங்க நினைச்சது நடந்திருக்குது. அதாவது தசாபுக்திகளை வந்து யோகமானவை அமைந்த காரணத்தினால் நடந்திருக்கலாம். பட் 80% பீப்புளுக்கு வந்து அவன் நினைச்சபடி நடக்கவில்லை. காரணம் என்ன? கடந்த காலங்களில் விசேஷமான யோகம் தரக்கூடியதாக இருந்தாலும், அதாவது சிம்ம, அதாவது துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பயங்கரமான யோகம். ஆக ஐந்தாம் வீட்டில் 4 5 கூடவனாக சனி ஒருவனே பயங்கரமான யோகத்தை தரக்கூடியவனாக இருக்கிறதுனால, அவர் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய நன்மைகள் நிறைய பேர் கொடுத்துருந்துருக்கலாம். நாம் இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் விரயத்தில் இருந்த கேது ஏழா, அதாவது விரயத்தில் இருந்த கேது, ஆறில் இருந்த ராகு மிகுந்த நன்மைகள் நிச்சயமாக கொடுத்துருக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆறில் ராகு கொடுத்துருக்கணும் இல்லையா? ஏன் கொடுத்துருக்கோம்னா, ஐந்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து 4 5 கூடியவன் ஐந்தாம் இடத்துல இருந்து, இப்போ அதாவது நாலாம் இடத்துல இருந்தால் சசியோகம் என்று சொல்லிய ஒரு அரசு யோகத்தை தருவான். ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் விசேஷமான யோகத்தை தரக்கூடியவனா பிள்ளைகள் வழியே மிகுந்த ஒரு உயர்வான நிலை கண்டிப்பாக தருவார். ஆனால் இங்கே நமக்கு இன்னொரு கண்ணோட்டம் இருக்கிறது. அதாவது சனி பகவான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்திருந்தும் ஒரு நல்ல நிலைகள் இருந்தால், ஏன்னா சனி பகவான் போது நமக்கு என்ன ஒரு அது வந்து ஒரு இருள் கிரகம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? யோகக்காரக்கன், பயங்கரமான யோகர் துலாம் ராசி பொறுத்தவரை ஐந்தில் இருக்கிறது பயங்கரமான யோகம். ஆனால் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சனி எப்படி இருக்கிறான்றதை பொறுத்து, உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்கிறான்றதை பொறுத்து தான் அது யோகத்தை தரும். எப்படின்னு பார்த்தா, இப்போ ராசிநாதன் வந்து துலாம் ராசிக்கு லக்னத்துலேயும் ராசிலையும் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது மாளவிய யோகம், பயங்கரமான யோகம் தெரியும். அது போலவே தொழிலில் ஏன் பயங்கரமான பிரச்சனைகள் வந்திருக்குதுன்னா, எப்போவுமே ஒரு ராசி அல்லது லக்னத்துக்கு வந்து நீங்கள் உச்ச கிரகம் எது, ஆட்சி கிரகம் எது, இந்த ரெண்டு தான் நீங்கள் பார்க்கணும். தொழில் ஸ்தானாதிபதி ஆட்சி உச்ச கிரகமாக இருந்த பட்சத்தில் அந்த கிரகம் தான் உங்கள் தொழில் வந்து நிர்ணயம் பண்ணக்கூடிய தொழிலாக இருக்கும். அதில் முதன்மையான நம்ம எடுக்கக்கூடியது வந்து உச்ச கிரகம். இப்போ துலாம் லக்னம் பொறுத்தவரை உச்ச கிரகம் எதுன்னா 10ஆம் வீடு. 10ஆம் வீட்டில் உச்சம் பெறக்கூடியது கடகத்தில் குரு பகவான். ஆட்சி கிரகம் எது? சந்திரன். இந்த ரெண்டு கிரகங்களை வலிமை கண்டிப்பாக தேவை. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அது அசுர கிரகமாக இருக்கிறதுனால தான், அசுர குருவாக இருக்கிறதுனால துலாம் ராசி பொறுத்தவரை 3 6 கூடியவன் குரு வந்து பாவியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து குரு கெட வேண்டும் அல்லது மறைய வேண்டும்னு சொல்லுவார்கள். அது தவறான கண்ணோட்டம். அதுக்கு ஒரு உதாரணமே நான் இங்கேயே கூறுகிறேன். அதாவது மகாத்மா காந்தி அடிகள் அவரோட ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது அவரோட ஜாதகத்தில் என்ன ஆயிடுச்சு, துலாம் லக்னத்துக்கு வந்து அஷ்டமத்தில், அதாவது துலாம் லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் குரு பகவான் மறைந்திருக்கார். லக்னத்திலேயே வந்து செவ்வாய் இருந்து சுக்கிரன் இருந்தது, புதன் இருந்திருக்குது. அதெல்லாம் செவ்வாய் இருந்ததுனால தான் அவர் பாரிஸ்டர் அதாவது தராசில் வந்து செவ்வாய் வந்ததுனால பாரிஸ்டர் படிப்பு படித்தார். அதாவது அந்த காலத்தில் வக்கீல் படிப்பு இல்லையா, பாரிஸ்டர் மிகப்பெரிய படிப்பு, வெளிநாடு போய் படித்தார். ஆனால் உச்சஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான் வந்து 10ல் இருக்கிறதுனால, அதே 8ல் இருக்கிறதுனால மறைந்ததுனால குரு வாழ்க்கையே போராட்டமாக போயிடுச்சு அவருக்கு. அதாவது சுபிட்சமான வாழ்க்கை தரவில்லை. நம்ம தேசத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ண ஒரு உத்தமராக காட்டிலும் இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த ஒரு தொழில் ஸ்தானம் வந்து, அதாவது தொழில் உச்சஸ்தானாதிபதி குரு அஷ்டமத்தில் மறைஞ்சதுனால வாழ்வே ஒரு போராட்டமாக நடக்க வேண்டிய, அதாவது ஒரு சுதந்திர போராட்டத்துக்காக, மற்ற சில போராட்டங்களுக்காக, அப்புறம் ஜெயிலுக்கு வாழ்க்கை, இப்படி பல போராட்டங்களை அவர் நடத்தி நடத்தி வாழ்க்கையை போராட்டம் ஆயிடுச்சு. சிம்மராசினால தன்னுடைய அதாவது தன்னுடைய அந்த ஒரு சுதந்திரம் பெற வேண்டும் என்ற நாட்டுக்காக அவர் போராடி அந்த போராட்டம் முடிஞ்சு சுதந்திரம் வந்ததுக்கு பிறகு அவருடைய பசி தீர்ந்தது, அதை விட்டு விட்டார். சிம்மத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு குணம், சிம்மம் வந்து அது மனசில் நினச்சி சாதிக்கும் வரை ஓயாது. ஒன்ஸ் சாதிச்சாச்சு அன்னா அது விட்டுரும். இப்போ சிம்மத்தினுடைய குணம், இப்போ சிம்மம் பசி தீர்ற வரை பயங்கரமாக அலைந்து இருந்து திரிஞ்சு சாப்பிட்டுடும். அதுக்கப்புறம் அது சாப்பிட்டது அதனோட பசி தீர்ந்ததுக்கு பிறகு அது கண்ணு முன்னே எந்த ஜீவனம் வருது போகுதுன்றது அது கண்டுக்காது. அது சிம்மத்துக்கே உரிய ஒரு அற்புதமான குணம். அந்த மாதிரி சிம்மராசியில் பிறந்தவர்கள் கூட ஒரு லட்சியத்துக்காக ஏங்கும் போது அந்த லட்சியம் முடியும் வரை அவங்க ஓய மாட்டார்கள். ஒன்ஸ் அந்த லட்சியம் முடிஞ்சிச்சுன்னா அதுலேருந்து அப்படி ஒதுங்கிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு என்பது தான். அதனால தான் இது ஒரு மறைவு ஸ்தானத்தில் கிரகம் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் ஏற்படுது. அதே சிலருக்கு நம்ம பார்க்கும்போது திடீர்னு வந்து துலாம் ராசிலேயே குரு சந்திரன் சேர்ந்திருப்பார். இவங்களெல்லாம் தொழிலில் டாப் லெவலுக்கு வந்து மிகப்பெரிய நிலைகள் அடைந்தவர்கள் கூட இருப்பாங்க. இன்னொரு யோகம் இருக்கிறது நமக்கு, இந்த உச்சஸ்தானாதிபதி ராசிநாதன் சுக்கிரன் குரு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கொண்டாலும் கூட பயங்கரமான யோகம் தரும். அதனால தான் துலாம் ராசி பொறுத்தவரை சனி பகவான் 5ல் வர்றதுனால தான் நமக்கு 5என்றது வந்து மனசு, அதாவது மைண்டு வந்து நமக்கு எதுலேயும் வந்து செய்கிறதுக்கு தயக்கம், குழந்தைகள் விஷயத்தில் அந்த மாதிரி மிகப்பெரிய பலன்கள் நமக்கு. இப்போ நான் 6ல் ஒரு ராகு நிச்சயமாக நன்மை கொடுத்துருக்குது குரு வீட்டில் இருக்கிறதுனால. ஆனால் பெரும்பாலும் குரு வந்து ராகு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது விசேஷமான பலன் தருவோம். ஆனால் குரு வீட்டில் இருக்கும்போது நமக்கு 3 6 கூடி இருந்தாலும் நமக்கு 6 எப்படி 3 6 11 இருந்து நிச்சயமான நன்மை செய்வார். அதனால தான் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு வகையான பல நன்மைகள் ஏற்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் குரு பகவான் பொறுத்தவரை நமக்கு வந்து ராசிக்கு வந்து அஷ்டமத்தில் மறைஞ்சது என்பது அந்த அதாவது அஷ்டமத்தில் மறைஞ்சது என்பது வந்து மிகுந்த ஒரு தொந்தரத்தை கொடுத்துருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ வந்து குரு பகவான் நமக்கு வந்து மே 15க்கு அப்புறம் அவர் வந்து குரு வந்து நமக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறார். ஸோ மிகுந்த நன்மை. பாக்கியஸ்தானத்தோட ராசியும் பார்க்குறார். துலாம் ராசினவங்களுக்கு பயங்கரமான யோகம். மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. எந்த முயற்சி எடுத்தாலும் இதுக்கு முன்னே நமக்கு நடக்காது. ஒரு சின்ன ஒரு வீடு லோன் வாங்கணும்னு நினச்சாலும் நடக்காது. ஒரு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணாலும் நடக்காது. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எத்தனை எழுதுனீங்க, சாதிக்க முடியாமல் போயிருந்திருக்கலாம். பட் இது வந்து முயற்சி என்பது வந்து பயங்கர முயற்சி வெற்றிகள் ஸ்தானத்தில் குரு பார்ப்பதனால குரு பார்க்கக்கூடிய நன்மை இல்லையா, நம்ம நினைச்சது உடனே நடக்கும் ஒரு அதிருஷ்டமான அமைப்புன்றது நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அது போலவே ஐந்தாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். ஐந்தாம் இடத்துல ராகுயும் பார்க்கிறார். இப்போ ராகு என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு துலாம் ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு கேது வருகிறார். 11ஆம் இடத்துக்கு கேது வருகிறார். அப்புறம் வந்து நமக்கு வந்து ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கு ராகு செல்கிறார். 5 11ஆம் இடத்துல செல்லும் போது ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது பிள்ளைகளை வழியா பல இன்னல்களை வரலாம். ஆனால் குரு வந்து நமக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் இல்லை. ஆக துலாம் ராசி என்பதை பொறுத்தவரை பாக்கியத்தில் குரு வருது என்பது மிகுந்த ஒரு நன்மை அள்ளித்தரும். ஏன்னா குருவுக்கு கோணாதிபத்தியம் ரொம்ப விசேஷம் இல்லையா? அதனால தான் அவர் ராசியும் பார்க்குறாரு, மூணாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறார். ஆக கேது ராகு கேத்துக்களுக்கு நம்ம நன்மை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. ஏன்னா கேது வந்து 11ஆம் இடத்துல வந்து இருக்காரு, மிகப்பெரிய நன்மைகள் அளித்தரும். ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் நடத்துதல், குலதெய்வத்தின் கோட்டில் பராமரித்தல், இது போன்ற நிலைகள், ஆன்மீகத்தில் நல்ல ஒரு உபன்யாசங்களை கொடுக்கக்கூடிய நிலைகள் இதெல்லாம் கொடுக்கும். ஐந்துல ராகு வந்து நம்ம பிள்ளைகளை வழியே கொஞ்சம் கருத்துக்களை கொடுக்கலாம். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதுனால தான் ராகு கேத்துக்களுக்கு நன்மை செய்யும், குரு நன்மை செய்யும். சனி பகவான் நமக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. 6ஆம் இடம் வந்து சூப்பரான இடம். அப்போ ராசிநாதன் யோகக்காரகனாகிய ராசிக்கு 4 5 கூடையவனாக வரக்கூடிய சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துக்கு செல்வதனால யோகக்காரகன் நமக்கு 6ஆம் இடத்துல மறைவதனால, அதாவது கோச்சார ரீதியாக 6ஆம் இடம்ன்றது யோகம்தான். ஆனால் ஜென்ம ஜாதகத்தில் யோகக்காரகன் மறையக்கூடாது. யோகக்காரகன் மறைந்தால் என்ன, பங்கமாகிவிடும். எப்பவுமே ஜாதகத்தில் யோகக்காரகனும் மறையக்கூடாது, மறைந்தால் பங்கமாகும். இப்போ துலாம் லக்னத்து ரிஷப லக்னத்து சனி பகவான் யோகாரகன்னு வச்சுக்கோங்க. அந்த அவர் வந்து பலமாக இருந்த பட்சத்தில் ஜாதகனை உயிர்த்து விடும். அவர் மறைந்திருந்தாருன்னா அது வந்து உயிர்த்து விடும், அது மற்றவர்களால் பாலாக்கப்படும். அதாவது அந்த அந்த இதுக்கு வந்து யோகபங்கமாகும். அந்த யோகம் வந்து உயிர்த்தி அதில் சம்மந்தம் நிறைய பேர் நம்ம பார்ப்போம் இல்லையா, திடீர்னு சிஎம் ஆவாங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி விபரீத ராஜயோகங்கள், இந்த மாதிரி யோகக்காரர்கள் மறைவுன்றது மூலமாக அது மாதிரி நடக்கக்கூடிய நிலைகள் என்பது ஒரு ஃபிக்ஸ்டு ராஜயோகஸ் கிடையாது. ஒரு temporary rajayogas will be created by the circumstances and it automatically it will be dissolved by the circumstances. அந்த மாதிரி நடக்கும் அது சுச்சுவேஷன்ஸ் படி. ஆக இந்த மூணு பயிற்சிகளை பொறுத்தவரை துலாம் ராசி எதிர்வரும் 2025, 26, 27 கடந்த 2 ஆண்டுகளை காட்டிலும் எதிர்வருகின்ற காலங்கள் மிக சிறப்பானதாக செயல்படும். ஆக அதனால தான் துலாம் ராசி அன்பர்கள் நன்றாக பயன்பெற்று கொண்டு விசேஷமான யோகத்தை நீங்கள் பெறுவார்கள். ஆக குரு உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வலிமையான இடத்துல இருக்குதா, கேந்திரத்தில் 4ஆம் இடத்துல இருக்குதா, அல்லது 7ஆம் இடத்துல இருக்கிறதா, அல்லது 10ஆம் இடத்துல இருக்கிறதா, அல்லது உச்சஸ்தானத்தில் இருக்கிறதா, எங்கே இருக்கிறதுன்றது கோணங்கள் இருக்கிறதுன்றதை நீங்கள் நன்றாக அலசி பாருங்கள். மறையக்கூடாது. குரு மறைந்திருந்தால் நிச்சயமாக வாழ்க்கை போராட்டமாகிவிடும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. இது உறுதியான நன்மை. ஆக நீங்கள் நிச்சயமாக அந்த விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது போலவே நமக்கு வந்து சித்திரை 3 4 பாதங்களை பார்க்கும்போது செவ்வாய் 2 7 குடைவனாக வருகிறான். ஸோ தனவாக்கு சம்பத்துகள், குடும்பத்தில் வாழ்க்கை எல்லாம் நமக்கு வந்து தரக்கூடிய நிலைகள், பார்ட்னர்ஸ் எல்லாம் நல்லா யந்திர 7ஆம் வீடு சரராசி வருது, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏற்படுகிறது. சுவாதியில் பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இடத்துல வர்றதுனால சுவாதி உங்கள் ஜென்ம நட்சத்திரம் எங்கே இருக்கிறதோ, சுவாதி திருவாதிரை, அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகுனுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ராகு தரக்கூடிய பலன்கள் விசை எதிர்பாராத அதிருஷ்டம். ராகு குரு பார்க்கறதுனால பிள்ளைகள் படிப்புக்காக வெளிநாடுக்கு செல்வது, அவங்களுக்கு ஒரு நல்ல உயர்ந்த நிலை அடையிறது என்பது இது போன்ற நிலைகள் ஏற்படும். விஷாகம் 1 2 3 பாதங்களை பார்க்கும்போது குருவோட நட்சத்திரம் நிச்சயமாக ஒரு உச்ச கிரகமாக உங்களுக்கு இருக்கிறதுனால தான் அவர் நல்ல நிலை. ஆக குருஸ்தானத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொஃபஸர்ஸாக, ஒரு சயின்டிஸ்டாக, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள் அடைவாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு நல்ல விசேஷமான பலன்கள் 3 நட்சத்திரத்தில் பிறந்தால் தாராளமாக கிடைக்கும். ஆக துலாம் ராசி நன்றாக பயன்பெற்று கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர். சர்வேஜனா சுகினோ பவன், சுகி பவன்.